மனிதன் தன்னோட விஷயங்கள் எல்லாத்தையும் தேடக்கூடிய ஒரு ஒரு இடம், அமைதி எல்லாமே இருக்கக்கூடிய இடம், எல்லாம் பர்சனலாக பேசக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா கோவில். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு ஒவ்வொருடைய பக்தியும் வித்தியாசமாக இருக்கக்கூடும், ஒவ்வொருவரும் இதாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு கோயில்கள் நாட்டில் எல்லாம் நிறையா இருக்கும்போது ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய கோயில் திருப்பதி. இங்கே வந்து நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து தரிசனம் போவார்கள். அந்த தரிசனத்தின் காரணமாக பல்லாயிரம் மக்கள் டெய்லி இது வந்து லட்சக்கணக்கான மக்கள் வருவதன் காரணமாக என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு ஸ்டேஜாக அதாவது கூட்ட நெரிசலின் காரணமாக நெரிசல் ஏற்படாமல் இருப்பதற்காக என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் ஸ்டே பண்ணி ஸ்டே பண்ணி நிப்பாட்டி நிப்பாட்டி கொடு கொடுப்பாங்க. அதுக்கு சில நேரங்கள் சில மணி நேரங்கள் ஆவது இருக்கு. அப்படி இது பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட் ஒவ்வொரு ரூமாக நிப்பாட்டி இது பண்ணுவாங்க. இப்படி இருக்கப்படும் போது தமிழகத்தில் சேர்ந்த யூடியூபர் டிடிஎஃப் வாசன் வாசன் மற்றும் அவரது நண்பர் அனீஸ், இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருக்காங்க வந்து அந்த மக்களின் பக்தியை கேலிப்பொருளாக ஆக்கியிருக்கிறார்கள். ஃப்ராங்க் வீடியோ அப்படின்ற பேரில், ஃப்ராங்க் என்பதே ஒரு அவதூறான விஷயம், ஒரு இன்னொருத்தனுடைய உணர்வுகளை கேலிக்கு உட்படுறதே ஒரு அவதூறான விஷயம். அப்படி ஒரு அப்படி என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த பக்தர்களை வந்து கேலிப்பொருளாக்கியிருக்காங்க. எப்படி இருக்காங்கன்னா, அந்த ஒரு அவருடைய டிடிஎஃப் வாசனோட நண்பர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த பூட்டிய அறை வந்து திறந்து விடுவது போல் ஒரு பாவனை செஞ்சிருக்கார்கள். பல பல நூறு மக்கள் ஒரே நேரத்தில் அந்த இடத்துல கேட்டு முண்டியடித்து வந்திருக்கார்கள். ஆனால் அவர் சைகை செய்திருக்கார்கள் சொல்லும்போது ஏமாற்றம் அடைந்து சலிப்படைந்திருக்கார்கள். அவர்கள் பக்தியை கேவலப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த ஒரு விஷயத்தை அவங்க செய்ததோடு மட்டும் இல்லாமல் அதை வீடியோ எடுத்து you YouTube அது த சமூக வலைதளங்களில் வந்து பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். இதை பார்த்து பல்வேறு தரப்பில் கண்டனம் தெரிவித்தார்கள். அதே நேரத்தில் திருப்பதி தேவஸ்தானம் இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதுதான் திருப்பதி தேவஸ்தானம். அந்த தேவஸ்தானம் போர்டுக்கும் தமிழகத்தில் இருக்க ஒரு அறநிலைத்துறை ஹெச்ஆர்என்சிஇ அதற்கும் உள்ள வித்தியாசம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு விஷயங்கள் இதில் நம்ம பார்க்க வேண்டியிருந்தாலும் முதல்ல இந்த ரெண்டு இதுக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம பார்ப்போம். இதே பழனி மலையில் என்ன பண்ணாங்க வந்து வேற்று மதத்தினர் கோயிலுக்குள் நுழைய அனுமதி இல்லை அப்படிங்கக்கூடிய போர்டு இருந்தது. அந்த போர்டை வேண்டுமென்றே நீக்கிவிட்டு எல்லாரும் போகிறதுக்கு அனுமதி அப்படிங்க போகிற ஒரு செட்டப்பை செஞ்சாங்க. அப்போ அதை மீண்டும் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைத்த பொழுது அதற்கு இந்த ஹெச்ஆர்என்சி செவிமடுக்க மறுத்தது. அப்போ இந்துக்கள் வேறு வழி இல்லாமல் நீதிமன்றத்தை நாடி மீண்டும் அந்த போர்டை வைக்க முயற்சி பண்ணார்கள். ஆனால் இங்கே திருப்பதி தேவஸ்தானத்தில் என்ன நடந்திருக்கு பாருங்க, உடனடியாக அவர்கள் மேலே நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், இதற்கு நாங்கள் வந்து இது உடனடியாக இதற்கு மேலே வந்து புகார் கொடுத்திருக்கார்கள், இந்த நடவடிக்கை எடுக்காமல் நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. இதுதான் ஒரு கோவிலை காக்கக்கூடிய ஒரு தேவசம் போர்டுக்கு இருக்கக்கூடிய ஒரு லட்சணம், ஒரு பொறுப்பான ஒரு செயல் இது.
ஒரு பொறுப்பின்மையே
ஆனால் இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு, எத்தனை கோவில்களில் இது போன்ற சம்பவம் இன்னைக்கு நடந்திருக்கு. வேண்டுமென்றே இந்துக்கள் புனிதமாக நினைக்கக்கூடிய புனித ஸ்தலங்கள் நீங்கள் உள்ளே பூந்து, தஞ்சாவூரில் பிரகதீஸ்வரர் கோவில், அங்கே உட்காந்து இந்த துலுக்கச்சி ரெண்டு பேர் உட்காந்து சாப்பிட்டு இருந்த கொண்டு இருந்த மாமிசம் சாப்பிட்டு ஒரு வீடியோ வெளியானதை நம்ம பார்க்குறோம்.
மாமிசம் சாப்பிட்டது
அதுக்கப்புறம் மீனாட்சி அம்மன் கோவிலில் ஒரு கிறிஸ்தவச்சி உள்ளே போனதை நம்ம பார்த்தோம். எப்படி அவங்களாம் உள்ளே போனாங்க, அங்கே போய் வந்து பைபிளில் படிச்சுட்டு இருந்ததை நம்ம பார்த்தோம். அதே போல் காளையார் கோவிலில் இதே சம்பவம் நடந்தது.
அதற்கப்புறம் ஸ்ரீரங்கத்தில் இதே போல் நடந்தது. எத்தனை கோவில்களில் இதே போல் சம்பவம் நடந்தது. இதே போல் இந்த வேற்று மதத்தினர் வேண்டுமென்றே உள்ளே போய் அங்கே அங்கே இருக்கக்கூடிய அந்த இந்து கடவுள்களை கேவலப்படுத்துவதற்காக செய்த விஷயம்.
திருநெல்வேலியிலும் நெல்லையப்பர் கோயிலும்
திருநெல்லையப்பர் கோயிலுக்குள்ளேயும் இதே போல் நுழைந்தார்கள். அதெல்லாம் கூட டிஎன் பாளையம் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான விநாயகர் கோவில், அந்த விநாயகர் கோயிலினுடைய குளத்தில் வந்து மாமிசம் சாப்பிட்டு அங்கே தண்ணி அடித்து அந்த குளத்தை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அதை வீடியோவாக எடுத்து வெளியிட்ட செய்திகளை நம்ம பார்த்தோம். அப்போ தொடர்ந்து வந்து இதே போன்ற ஒரு இழிவுகளை செய்யும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஹெச்ஆர்என்சி இதற்கெல்லாம் என்ன பதிலடி கொடுத்தது, இதற்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்தது? இதுவரையிலும் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லையே. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் இங்கே. ஏன்னா தமிழகத்தில் வந்து ஒரு விஷயம் பாருங்க, இந்துக்களையோ இந்து கடவுளர்களையோ அவமதித்தால் இல்லை அவர்களை இழிவுபடுத்தினாலோ இங்கே எந்த நடவடிக்கையும் எடுக்காது தமிழக அரசு. ஏன்னா அது திராவிட மாடல் அரசு, அதனால் அது எடுக்காது. ஆனால் நாங்கள் வந்து ஒரு செக்யூலர் அரசுன்னு சொல்லிப்பாங்க, ஆனால் இந்துக்களுக்கு மட்டும் பாரபட்சமாக நடந்துக்குவார்கள். அந்த மனநிலையில தான் இன்றைக்கி வந்து திருப்பதி கோவில்லையும் போய் நம்ம அதை செய்யலான்னு போயிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி அங்கே இருக்கிறது இந்துக்களை காக்கக்கூடிய ஒரு அரசு, ஒரு பொறுப்பான ஒரு அரசு, பொறுப்பான ஒரு தேவசம் போர்டு. அதனால் உடனடியாக இவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. உடனடியாக கடுமையான நடவடிக்கை எடுப்போன்ற ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. உடனடியாக அவர்களுடைய ட்விட்டர் பேஜிலையும் இது குறித்த கண்டனத்தையும் அவர்கள் பதிந்திருக்கிறார்கள் என்று. அதனால் இங்கே உள்ள அரசு மாதிரி தானே நம்ம போய் ஒரு ஃப்ராங்க் வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து இவனுங்க போயிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு கண்டிப்பாக நிச்சயமாக இன்றைக்கி டிடிடி வந்து ஒரு நடவடிக்கை எடுத்து இவர்களுக்கு மேலே தண்டனை வாங்கி தரும் என்ற ஒரு நம்பிக்கை நமக்கு ஏற்படுகிறது. ஆனால் இந்த நாட்டில் தொடர்ந்து இது போல இந்து கோவில்கள் அவமதிக்கப்படும் பொழுது இங்கே அந்த அதை பற்றி பத்திரிகைகள் விவாதிப்பதில்லை, அதை குறித்த அரசாங்கங்கள் கண்டனங்களை தெரிவிப்பதில்லை. ஏன் இப்போ தமிழக அரசு மௌனமாக இருக்கு? எப்படி இதை செய்யலாம்? உடனடியாக இந்த யூடியூபை தடை செய்திருக்க வேண்டும் அல்லவா? ஏன் செய்யல? ஏன் இவங்க மேல் நடவடிக்கை எடுக்கல? இல்லை அந்த யூடியூபை இன்னைக்கு வந்து பேன் பண்ணியிருக்கணும்ல. சரி, நான் என்ன கேட்குறேன், இந்த யூடியூபின் இப்போ ஸ்ரீ டிவியை கூட ஒரு வாரம் வந்து தடை செய்து வைத்திருந்தார்கள். எதாவது கூட நீங்கள் தடை செய்கிறீங்களா? இப்போ இது போன்ற ஒரு செய்தி ஒரு ஒரு சமுதாயத்தையே நீங்கள் வந்து இன்னைக்கு அவர்களுக்கு ஒரு மனக்குமுறல்களுக்கு ஆளாக்கி சமுதாயத்தில் வந்து ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வீடியோவை இன்றைக்கி வெளியிட்டிருக்கிறாங்களா? அப்போ இந்த வீடியோ என்ன பண்ணப்பட்டிருக்கும்? நியாயமாக இந்த வீடியோ வந்து தடை செய்யப்பட்டு, அது மட்டும் இல்லாமல் அவருடைய சேனல் இன்னைக்கு பேன் செய்திருக்கணுமா வேண்டாமா? ஒரு யூடியூப் நிறுவனம் சொல்லுங்கள். ஏதோ ஒரு யூடியூப்ல இருக்கக்கூடிய ஒரு வீடியோக்களை தான் வைத்து ஒரு பாடலை ஸ்ரீ டிவி வெளியிட்டிருந்தது. அந்த எதை எதை இவர்கள் காரணமாக காட்டுகிறார்களோ அந்த பிளட் ஸ்டிங்கினுடைய வீடியோ கூட அதே யூடியூப்ல இருந்து தான் எடுக்கப்பட்டது. அப்போ அந்த வீடியோவை நீங்கள் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோவை தேடி எடுத்து பார்த்து அதை வைத்து நீங்கள் பேன் செய்கிறீங்களே, அப்போ இவ்வளோ தூரம் ஒருத்தன் நடந்திருக்கான், அப்போ இந்த வீடியோவை நீங்கள் ஏன் பேன் செய்யலை? இந்த யூடியூபை ஏன் யூடியூப் பேன் பண்ணலை?
அப்போ தமிழக அரசு என்ன சொல்லியிருக்கணும் நியாயமா, இந்த யூடியூப்பை இந்த வீடியோக்களை பேன் செய்யுங்கள் அப்படின்னு இன்னைக்கு தமிழக அரசு சார்பில் செய்திருக்கணும் இல்லை? ஏன் அந்த கோரிக்கை இன்னும் யாரும் வைக்கவில்லை? அப்போ ஒரு பாரபட்ச ஒரு பாரபட்சமான மனநிலை தான் இன்னைக்கு தமிழக அரசுகள் நடந்து கொண்டிருக்கு. அதனால தான் இந்த மாதிரியாக கிறிஸ்தவர்களும் துலுக்கர்களும் இந்துக்களுடைய புனித இடம் அப்படின்னு சொன்னால் அதை கேட்க யாரும் இல்லை, இந்துக்கள் இழிச்சுவாங்க, நம்ம என்ன வேணால் வீடியோ போடலாம், என்ன வேணால் சொல்லலாம், அதை வந்து அவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு மனநிலை இன்னைக்கு இவர்களிடத்தில் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு இன்னொரு முக்கியமான ஒரு ஆபத்தையும் நாம் பார்க்கணும். இவ்வளோ பேர் இந்துக்கள் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு ஃப்ராங்க் வீடியோவை நீங்கள் கொண்டு போய் அங்கே வந்து அவ்வளோ தைரியமாக அவன் போடுகிறானே, இதே மாதிரியான ஒரு ஃப்ராங்க் வீடியோவை நீ ஒரு ஹஜ் யாத்திரையில் நீ போய் போட்டுற முடியுமா? இல்லை நீ போட்டுட்டு இருக்க உண்மை இல்லை, ஒரு மசூதி வாசலில் போய் அங்கே நடக்கக்கூடிய ஒரு சம்பவங்களை வைத்து இதே போல் ஒரு ஃப்ராங்க் பண்ணி நீ ஒரு வீடியோ போடேன் பார்ப்போம். இன்னைக்கு அவங்க தொழுகை செய்கிறத ஃப்ராங்க் பண்ணி நீ வீடியோ போடேன், இல்லை ரம்ஜான் தொழுகையில் இருக்கக்கூடிய இதை வச்சு நீ ஒரு வீடியோ போடேன், இல்லை நீ போட்டுட்டு இருக்க முடியுமா? அப்போ இந்துக்கள்னா இழிச்சவாயன், என்ன வேணால் நீங்கள் செய்யலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு அப்பட்டமான ஒரு மனநிலை, ஒரு மோசமான ஒரு மனநிலையை தான் இதை எடுத்து காட்டுகிறது. இன்னொரு விஷயம் இதில் பாருங்கள், இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தும் கூட இதில் இருக்கிறது. ஏன்னா தொடர்ந்து இந்த மாதிரியான கோவில்களில் வந்து இவர்கள் ஏன் வந்து கோவிலுக்குள்ளார பிரவேசிக்கணும்? ஏதோ வந்து இவங்க வந்து ஃப்ராங்க் பண்ணாங்க, கேலி பண்ணாங்க அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டோடு இதை நம்ம முடிச்சிட்டு போய்கிட்டே இருக்கோம். ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு ஆபத்தையும் நம்ம பார்க்கணும். ஏற்கனவே ஐஎஸ்ஐஎஸ்னுடைய பத்திரிகை, அந்த பத்திரிகையில் வந்து என்ன போட்டு என்ன எழுதியிருந்தாங்கன்னா, இந்து கோவில்களை எல்லாம் குறிவைத்திருக்கிறோம், இந்து கோவில்கள் அனைத்தும் தகர்க்கப்பட வேண்டும். அப்போ அந்த கோவில் லிஸ்ட்டு, தமிழகத்தில் என்னெல்லாம் கோவில், எல்லா இடத்துலையும் உள்ள பெரிய பெரிய கோவில்களுடைய லிஸ்ட்டுகள் எல்லாம் அதில் கொடுக்கப்பட்டிருந்தன. அப்போ இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு கோவிலான திருப்பதியில் வந்து நீங்கள் போய் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால், அப்போ இது வந்து வெறும் ஒரு ஃப்ராங்க் வீடியோக்காக மட்டும்தான் இது செய்யப்பட்டதா, இல்லை இதனுடைய பின்னணியில் என்ன இருக்குது? இது போல் பல கோவில்களுக்குள்ளார இவர்கள் தேவையில்லாமல் அத்துமீறி நுழைய வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அப்படிங்கக்கூடிய சந்தேகம் வருகிறதெல்லாம் இந்த கோணத்தில் இதுவரைக்கும் ஏன் எந்த அரசாங்கமும் இதை பார்க்கவில்லை? இதை பார்க்கணும் இல்லையா? நியாயமாக எதுக்காக இப்போ வந்து தேவையில்லாமல் நீங்கள் உள்ள நுழையணும் அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி இந்த இடத்துல எழுகிறது. அதனால் இது வந்து அந்த மாதிரியான ஒரு சதியின் அடிப்படையில் இவர்கள் அங்கே உள்ளே சென்றார்களா என்பதும் இதில் வந்து விசாரிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் திருப்பதி அப்படிங்கிறது வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடக்கூடிய ஒரு இடம். நீங்கள் அந்த இடத்துல போய் இன்னைக்கு ஒரு சேதத்தை விளைவித்தால் அதனுடைய விளைவு வந்து எப்படி பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு பாருங்க. ஏன்னா இதெல்லாம் ஏற்கனவே ஐஎஸ்ஐஎஸ்ல திட்டத்தில் அவங்களுடைய பிளான்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். அப்போ இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இப்படி ஒரு துலுக்கம் உள்ளே போகிறான் அப்படின்னு சொன்னால் இது வெறும் ஃப்ராங்க் வீடியோவுக்காக மட்டும்தானா, இல்லை அதன் பின்னணியில் வேறு என்ன சதி இருக்கிறது என்பதும் ஆராயப்பட வேண்டும். இந்த செய்தி வந்து சாதாரணமாக கடந்து செய்ய செல்லக்கூடிய ஒரு செய்தியாக இதை பார்க்கக்கூடாது என்பதுதான் நம்மளுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது.